Welcome to Selva360. So இன்னைக்கு நடந்த சம்பவங்கள்லாம் அப்படியே நம்ம ஒவ்வொன்றா பார்த்துடலாம். இன்னைக்கு வந்து பயங்கரமான சம்பவங்கள்லாம் நடந்துச்சு பிக் பாஸ் சீசன் 7ல். ஸோ அதில் ரெண்டு சம்பவங்கள் வந்து பயங்கரமான மெயின் சம்பவம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த ஒரு மெயின் சம்பவம் ஏன் அப்படின்னு சொல்லிட்டு நாம் அதை சொல்கிறோம் அப்படின்னா, அதில் வந்து ரெண்டு பேர் சண்டை போட்டிருக்காங்க. ஸோ பயங்கரமான சண்டை, ரெண்டு பேருமே ஒரே ஆளுகிட்ட தான் சண்டை போட்டிருக்காங்க. அதுதான் வந்து இருக்கிறதுலே பயங்கரமான ஹைலைட்டான விஷயம். ஸோ தினேஷ் வந்து விசித்ரா அவங்க கிட்ட சண்டை போட்டது அது எல்லாருக்குமே தெரியும். அவங்க சண்டை வந்து என்னடா இது ரெண்டு பேரும் தொட்டாச்சினிங்கயா அப்படிங்கிற மாதிரி ரெண்டு பேருக்குள்ள அப்படி ஒரு சண்டை எப்பவுமே வந்துகிட்டு இருக்கும். ஸோ அதையும் தாண்டி இன்னைக்கு தான் வந்து புதுசாக ரவீனா மணி சேர்ந்து விசித்ரா அவங்க கூட சண்டை போட்டது. ஆனால் ரவீனா சும்மாவே விசித்ரா அவங்கள நோண்டின மாதிரியே ஒரு ஃபீலிங் எப்பவுமே இருந்துகிட்டு இருந்துச்சு. ஒருவேளை சும்மா நோண்டிகிட்டு இருக்காங்களா, இவங்க ஏன் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்காங்க விசித்ரா அவங்கள அப்படிங்கிற மாதிரி தான் தோணுச்சு. ஆல்ரெடி முந்தானத்து அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். ஸோ அவங்கள பாத்திரம் கழுவுறதுக்கோ எதுக்கோ கூப்பிட்டாங்க. அப்போ விசித்ரா அவங்களோட மூஞ்சி அப்படியே ஒரு மாதிரி மாறிடுச்சு. என்னடா இது, இவன் நம்மளை பாத்திரம் கழுவுறதுக்கு கூப்பிட்டுக்கிட்டே இருக்காளே, வெறுப்பாகுதே அப்படின்னு சொல்லிட்டு அப்பவே விசித்ரா அவங்களோட மூஞ்சி அப்படியே கொஞ்சம் ஒரு மாதிரி மாறிடுச்சு. சரி நான் குளிச்சுட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அப்பவே ரவீனாவுக்கு ஏழ்ற ஆரம்பிச்சிச்சு, இது வாயை வச்சுட்டு சும்மா இருக்க மாட்டுது, ஏன் வந்து விசித்ரா அவங்க கிட்ட வம்பிழுத்துட்டு இருக்குன்னு நினைச்சோம். ஸோ இன்னைக்கு முட்டிடுச்சு, ரெண்டு பேரும் பயங்கரமாக சண்டை போட ஆரம்பிச்சிட்டாங்க. விசித்ரா அவங்க இன்னைக்கு ரொம்ப கொஞ்சம் ஃபோர்ஸ் ஆயிட்டாங்க, வேற வழியே கிடையாது. இன்னைக்கு வந்து எவ்வளோ நேரம் தான் அவங்க கம்முன்னு இருப்பாங்க. அவங்க வந்து ஃபோர்ஸ் ஆகி நீயும் மணியும் என்ன வாழ்வீங்க, நீங்கள் ஒழுங்காகவே வாழ மாட்டீங்க, நீங்கள் கல்யாணம் பண்ணால் அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு, சீக்கிரமாக பிரிஞ்சிருவீங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக அவங்களோட பர்சனல் லைஃபுக்குள்ளலாம் போயிட்டாங்க. அங்கெல்லாம் போயிட்டு அடி எடுத்து வச்சு அவங்க வாழ்க்கையில் ஒரு மண்ணள்ளி போடுற மாதிரி. ஸோ ஊரில் ஏதாவது பெரியவங்க இருந்தால் சண்டை போட்டால் அந்த மாதிரி மண்ணள்ளி போடுவாங்களா, அந்த மாதிரி ஒரு மண்ணள்ளி போட்டு அவங்க வாழ்க்கையில் ஒரு குண்டை தூக்கி போட்டு வந்தாங்க. ஸோ மணி அதை பார்த்தோன்னே செம்மையாக காண்டாயிட்டாப்புல, என்ன இது மேடம் இப்படிலாம் அசிங்கமாக பேச ஆரம்பிச்சிட்டாங்க, ஏன் நம்மளோட பர்சனல் லைஃபுக்குள்ளே இவங்க ஏன் என்ட்ரி கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு மணி அதுக்கப்புறம் விசித்ரா மேடம்கிட்ட போய் பேச ஆரம்பிச்சாங்க. ஸோ இவங்களுக்கு எப்படி விசித்ரா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டா வந்து கேவலமாக இருக்கும், அதே மாதிரி தான் அடுத்தவங்களோட பர்சனல் லைஃபுக்குள்ளே நுழைஞ்சாலும் கேவலமாக இருக்கும். ஸோ அதை வந்து விசித்ரா மேடம் ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கணும். தேவையில்லாமல் போயிட்டு அவங்களோட மணியும் ரவீனாவும் பர்சனல் லைஃபுக்குள்ளே போய் சேர்ந்துட்டு இருக்காங்க. இதில் வேற மணிக்கும் ரவீனாவுக்கும் நிறைய ஃபேன்ஸ் இருக்காங்க. இவங்க இந்த மாதிரி வேற யார்கிட்டயாவது சண்டை போட்டுருந்தா பரவாயில்ல. ஸோ மணிக்கும் ரவீனாவுக்கும் அவ்வளோ ஃபேன்ஸ் இருக்காங்க, அந்த ஃபேன்ஸுக்குள்ளே போய் மூக்க நுழைச்சிக்கிட்டு இருக்காங்க. இது தேவையில்லாம ஒரு ஆடு போய் தலையை கொடுத்து மாட்டின மாதிரி ஆகிப்போச்சு. இப்போ எங்கே பார்த்தாலும் ட்ரெண்டிங்கே இந்த ஒரு விஷயம்தான், விசித்ரா அவங்க பேசுனது தான். தேவையில்லாம ரவீனா மணி வாழ்க்கையில மணி ஓகே தான், மணி ஒரு சூப்பர் பையன் அப்படின்னே சொல்லலாம். நம்ம இது வரைக்கும் பார்த்துட்டு இருக்கோம், ஒரு நாள் கூட அவனோட ஆக்டிவிட்டி மாறவே இல்லை. ரவீனாவை சில இடத்துல வந்து கண்ட்ரோல் பண்ண விஷயம் மட்டும்தான் மணி பண்ண தப்பு. ஸோ அதையுமே அவங்க வீட்டில இருந்து வந்து சொல்லும் போது புரிஞ்சுக்கிட்டாரு.
ஓகே தான், சரி நம்ம ஒரு பிள்ளையை கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி, அவ என்ன வேணாலும் பண்ணிட்டு போறா அப்படிங்கிற மாதிரி சூப்பராக வந்து அதை விட்டு கொடுத்து போறாரு. ஸோ இந்த மாதிரி ஒரு பையன் கிடைக்கிறே கொடுத்து வச்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் ஃபேன்ஸே வந்து கொந்தளிச்சுக்கிட்டு இருக்காங்க. மணி ரவீனாவுக்கு அவ்வளோ ஃபேன்ஸ் இருக்காங்க. ஸோ அதில் போயிட்டு தான் வந்து நம்ம மேடம் எரியிற நெருப்பில் கொண்டு போய் ஒரு எண்ணெயை கொஞ்சம் ஊற்றுனாங்க. ஸோ அது கபார்னு எரிஞ்சு நம்ம விசித்ரா மேடம் மூஞ்சிலே பட்டுச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ செம்மையாக வந்து காண்டாயிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் சரி போகிற போக்கில் ஏன் ரவீனா மணிக்கிட்ட சண்டை போட்டாச்சு, போகிற போக்கில் அந்த தினேஷையும் சீண்டி விட்டு போவோம், சும்மா கிடக்கிற அந்த நாயை ஏன் நம்மளும் ஒரு லைட்டாக சீண்டி விட்டு போவோம் அப்படிங்கிற மாதிரி தினேஷையும் போயிட்டு வம்புழுக்கிறாங்க. ஸோ தினேஷ் கிட்ட அவங்களோட பர்சனல் லைஃப்பை பற்றி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. எம்மாடி நீலாம் வந்து நல்ல வேலை கரெக்டாக போயிட்ட, இவங்கிட்டலாம் இருக்க முடியாதுமா, நீ வராதம்மா அப்படின்னு சொல்லிட்டு கேமரா முன்னாடி போயிட்டு இதெல்லாம் பேசுகிறாங்க. ஸோ பர்சனல் லைஃப்பை பற்றி அவங்களுக்குள்ளே டிஸ்கஸ் பண்ணுறதே தப்பு. கேமரா முன்னாடி போயிட்டு பேசுகிறத பார்த்தா இது மக்கள்கிட்ட பேசுகிற மாதிரி தான் தோணும். இந்த டைரக்டாக இது வந்து பல கோடி பேர் இருப்பாங்க, மக்கள் மத்தியில் போயிட்டு இந்த விஷயத்த சொல்கிற மாதிரி தோணுது. நீ வந்துடாதம்மா அப்படிங்கிற மாதிரி அவரோட பர்சனல் லைஃப்பை பற்றி எல்லா மக்களுக்கும் தெரிகிற மாதிரி ஒரு விஷயத்த பேசி அவரை ரொம்ப அசிங்கப்படுத்துகிற மாதிரி ஒரு விஷயத்த பண்ணுறாங்க. ஸோ இதனால தான் என்னவோ தெரியல, தினேஷ் பயங்கரமாக காண்டாயிட்டு இருக்காரு. எதையுமே வந்து ரொம்ப தப்பு தான், பாய்சனாக தான் இருக்குது. விச்சி மேம் வந்து வர வர இப்போ வந்து ரொம்ப பாய்சன் ஆயிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ அதுக்கு காரணம், அந்த பாய்சனுக்கெல்லாம் காரணம் நம்ம மாயா தான். அவங்க கூட சேர்ந்ததுக்கு அப்புறம் தான் விசித்ரா மேடம் இந்த மாதிரி பாய்சன் ஆகிட்டு போய் கேமரா முன்னாடி போய் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இதெல்லாம் வந்து தினேஷ் வெளியில இருந்தே வாட்ச் பண்ணியிருக்காரு. அதனாலதான் விச்சி மேம் ஆரம்பத்துல இருந்தே அவர் ஒதுக்குறதுக்கு காரணமே அதுதான். வெளியில இருந்து தினேஷ் வரும்போதே விசித்ரா மேடம் இந்த மாதிரி தான் கேமரா முன்னாடி போய் பேசுவாங்க, அவங்க இந்த மாதிரி அவங்கள பற்றி எல்லாத்தையுமே கரெக்டாக ப்ரொஜெக்ட் பண்ணுறதுக்கு கேமரா முன்னாடி போய் பேசுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஜோவிகா மேட்டர்லாம் கரெக்டாக அப்சர்வ் பண்ணிட்டு வந்திருப்பாருன்னு நினைக்கிறேன். ஸோ அதனால தான் விச்சு மேடம் என்ன பேசினாலுமே அவர் கரெக்டாக போட்டு பண்ணிடுறாரு, கரெக்டாக ஜட்ஜ் பண்ணிடுறாரு. இப்போ பாரு கரெக்டாக கேமரா முன்னாடி போய் பேசுவாங்க பாரு அப்படின்னு ஒன்று அவங்களும் அதே மாதிரி கேமரா முன்னாடி போய் தான் பேசுகிறாங்க. ஸோ அவங்க மக்கள்கிட்ட இந்த ஒரு விஷயத்த பதிவு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ரவீனா எவிக்டட், இப்போ ஒருத்தர் கேட்குறாரு ரவீனா எவிக்டடா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ரவீனா எவிக்டட் அப்படின்னு தான் பயங்கரமாக பரப்பி விட்டுக்கிட்டு இருக்காங்க. ஸோ இப்போல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ட்விட்டரில் மாயா ஹேஷ்டேக் மாயா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக போட்டிருக்காங்க. ஸோ இப்போதைக்கு மாயாவை எவிக்ட் பண்ண மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. ரவீனா எவிக்டடா அப்படின்னு தெரியல ப்ரோ. ஸோ ரவீனா எவிக்டட் ஆகிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. ஸோ அவங்களோட ஓட்டிங் பயங்கரமாக இருக்குது. ஏற்கனவே நம்ம ஓட்டு போடுறதெல்லாம் அவங்க மதிக்கிறது கிடையாது.
இவங்களா இஷ்டத்துக்கு ஒரு எவிக்ட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு யார் வேணுமோ அவங்கள எவிக்ட் பண்ணிட்டு நம்மக்கிட்ட வந்து மக்களோட ஓட்டு தான் பெஸ்ட்டு, அவங்கள வச்சு தான் மக்கள் தான் எல்லாமே அப்படின்னு சொல்லிட்டு கமல் சார் சனி ஞாயிறு மக்கள்கிட்ட ஏதோ அவர் ஓட்டு வாங்கணுங்கிறதுக்காக பேசியிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். அவர் மற்றவங்க ஓட்டை பற்றி பேசல, அவர் ஓட்டுக்காக தான் அவர் வந்து பேசிட்டு இருக்காரு. அது அவரோட விருப்பம். ஸோ அதையும் தாண்டி ரவீனா எவிக்டட் இருக்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. ஏன்னா ரவீனா தான் வந்து 5வது இருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் நிக்சன் இருக்காப்புல, அதுக்கப்புறம் மாயா இருக்காங்க. ரவீனாவுக்கு அவ்வளோ ஃபேன்ஸ் இருக்காங்க. எவிக்ட் பண்ணா அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஸோ இவ்வளோ நாள் பார்த்துட்டு வர்ற மக்கள் எல்லாமே பயங்கர சேடாவாங்க அப்படிங்கிறதுனால அவங்கள எவிக்ட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு கிடையாது. ஸோ ஆனால் வதந்திகள் அப்படி தான் பரவிட்டு இருக்கு. ரவீனா தான் எவிக்டட் எவிக்டட் அப்படின்னு சொல்லிட்டு போட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்படி எவிக்டட் ஆனால் நிறைய ஃபேன்ஸ்களுக்கு என்ன பண்ணுவாங்கன்னு தெரில. ஸோ மாயா தான், மாயாவுக்கு ஹேஷ்டேக் போடுறத பார்த்தா பயங்கரமாக மாயாவுக்கு இப்போ ட்விட்டரில் பார்த்தோம் அப்படின்னா எல்லாமே இந்த வடக்கன்ஸ் தான். இவங்க என்ன பார்ப்பாங்க, இவங்களுக்கு ஒழுங்காவே தமிழ் பேச தெரியாது. இவங்க வந்து பிக் பாஸா பார்த்துக்கிட்டு இருக்க போறாங்க. இவங்க வந்து பிக் பாஸா பார்த்துட்டு இருக்க போறாங்க. இவங்க பிக் பாஸ் பாக்குறானுங்க, இவனுங்க ஓட்டிங் ஃபார் மாயா அப்படின்னு சொல்லிட்டு இவனுங்க ஹேஷ்டேக் போட்டு இவனுங்க உருவாக்கிட்டு இருக்கானுங்க. ஸோ எவ்வளோ காசு கொடுத்தாங்க அப்படின்னு தெரியல, யாருக்கு பண்ண வேலை அப்படின்னு தெரியல. ஸோ எல்லாமே வடக்கன்ஸ் தான் ஓட்டிங் ஃபார் மாயா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக ஹேஷ்டேக் போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஸோ இவனுங்க என்ன ஹேஷ்டேக் போட்டாலும் வேலைக்கு ஆகாது அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. விஜய் டிவி உண்மையாகவே உண்மையாக இருந்தால் கண்டிப்பாக மாயாவை வெளில அனுப்பணும். ஸோ அவங்க வந்து என்ன நினைப்பாங்க அப்படின்னா, இந்த வீட்டுக்குள்ளே சண்டை போட்டால் தான் நல்ல என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கும். ஸோ அதனால மாயா இருக்கணும். மாயா போனால் ரவீனானா அந்த அளவுக்கு சண்டை போடுறது கிடையாது. ஸோ மணியும் ரவீனாவும் வந்து ஒன்று மாதிரி தான். ஸோ ரவீனாவை அனுப்புனா மணி இங்கே விளையாடுவார் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக ரவீனாவை கூட அனுப்புறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ எல்லாருமே ரவீனா எவிக்டட் ரவீனா எவிக்டட் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அதை பார்க்கும்போது தான் ஒருவேளை ரவீனாவை மாற்றி எவிக்ட் பண்ணாலும் பண்ணுவாங்க. ஏன்னா இவங்க வந்து விஜய் டிவி பிரதீப்பையே வெளில அனுப்புனாங்க. இது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. அவ்வளோ பெரிய ஒரு பிரதீப் மாதிரி பிளேயரே தூக்கி வெளில போட்டுட்டு அதை மறக்க வச்சு இவ்வளோ நாள் 88 நாள் நம்மளை பார்க்க வச்சிருக்காங்க. ஸோ அவங்களுக்கு ரவீனாவை அனுப்புறது ஒரு பெரிய விஷயமே கிடையாது. ஸோ பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ பார்த்துக்கிட்டு இருக்க உங்களுக்கு எப்படி தோணுது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நம்மளோட ரிவ்யூ எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் லைக்கை போட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ரவீனா போனாங்க அப்படின்னா பயங்கர சேட் நியூஸ் தான். ஸோ மாயாவுக்கு உங்களுக்கு பிடிச்சிருக்கா, மாயாவை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். பார்த்துட்டு இருக்க நீங்கள் மாயாவுக்கு ஓட் போடுவீங்களா, அவங்க பண்ணுறது கரெக்டு தானா அப்படிங்கிறத நம்ம இந்த விஷயத்த கண்டிப்பாக கேட்டு தான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி தோணுது. மாயாவுக்கு நீங்கள் எப்படி பார்த்துட்டு இருக்க நீங்கள் மாயாவுக்கு ஓட்டு போடுவீங்களா, அவங்க எப்படி நினைக்கிறீங்க மாயாவை பற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். பிக் பாஸ் பற்றின அப்டேட்டுக்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.